சொத்து பத்துக்கள் ஏதேனும் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதிலும் குறிப்பாக ஏதாவது பழைய சொத்து இருக்குது, அதை கை மாற்றிட்டு புதுசாக சொத்து வாங்கணும், இல்லை பழைய நகை இருக்குது அதை விற்றுட்டு அது மேலே கொஞ்சம் காசு போட்டு புது நகை வாங்கணும், அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதை நீங்கள் செய்யலாம். 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அது கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு? தாயாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அல்லது தாயாரின் உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படலாம். ஸோ தாயார் உறவோடு கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். குறிப்பாக 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடைபெறுகிறது என்றாலும், 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடைபெறுகிறது என்றாலும், இது தாயார் வழியிலிருந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லை தாயாருக்கு டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பார்த்துருக்க வேண்டியது மிக அவசியமானது. சரிங்களா? ஆக இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு இது நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தொந்தரவுகளை பண்ணும், பார்த்துருக்கணும். சரிங்களா? சரி, இது 10% தான். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போதானங்க சனி பெயர்ச்சி ஆனார், மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. சனி பகவான் ஏற்கனவே மீன ராசிக்குள்ளாக திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பெயர்ந்து விட்டார். தற்பொழுது அவர் பயண கதியில், அதாவது பயணத்தினுடைய பாதையில் பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றம், அதை வந்து வக்ர நிலை அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லுவாங்கங்க. அதாவது சூரியனுக்கு 9ஆம் இடம் வரைக்கும், 5ல் ஆரம்பித்து 9 வரைக்கும் ஒரு கிரகம் அமருகின்ற பொழுது அது வக்ரம் பெறும். ஆகையினால கிட்டத்தட்ட இந்த சனி பகவானும் அதே நிலையினை தற்பொழுது அடைகின்றார். இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி துவங்கி நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட 4.5 மாத காலகட்டம் வக்ர நிலை பெறுகின்ற ஒரு அமைப்புகளில் சனி பகவான் தற்பொழுது அமருகின்றார். சனி பகவானினுடைய இந்த வக்ர நிலையின் காரணமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள் உண்டு, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை தான் தற்பொழுது நம்ம பார்க்க இருக்கோம். எப்போவுமே இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது ஒரு 10%. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நடக்கின்ற தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம். நம்ம இதை கேட்டுட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு அப்படியே துள்ளிடுறதும், ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னு டவுன்ஃபால் ஆகிடுறதும் கூடாது. அப்போ எதுக்குங்க இது சொல்கிறதுனா ஒரு கைடன்ஸுக்காக, அவ்வளவுதான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் மிக சிறப்புங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி அடுத்த 4.5 மாதங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது வாருங்கள் பார்த்து விடலாம். தனுசுவை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே அவர் அர்த்தாஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளில் இருக்காங்க.
4ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்தல் அப்படிங்கிறது அப்படி ஒன்றும் பெரிய சிறப்பு கிடையாது. அங்கே அவர் வக்ர நிலையையும் தற்பொழுது பெறுகிறார். இந்த அமைப்பின் அடிப்படையில் முதல் விஷயமாக படிப்பில் ஒரு குழப்ப நிலையை உண்டு பண்ணுவார். படிக்கிற பிள்ளைகளுக்கு சோம்பல் தன்மையையோ அல்லது பிடிவாத தன்மையையோ அதிகப்படுத்தி விளையாட்டு மயமாக்குவாரே தவிர படிப்பின் ஆர்வத்தில் கொஞ்சம் செலுத்த மாட்டார். தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா தப்பிச்சிருவாங்க, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட டெம்பரவரியாக இந்த 4.5 மாதம் கொஞ்சம் மந்தகதியில் மாற்றம் பெறுவார்கள். அப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பிள்ளைகள் கொஞ்சம் நிதானத்தன்மையோடு பயில வேண்டும். விளையாட்டுத்தன்மை ஒரு புறம் இருந்தாலும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். பெற்றவர்கள் அவங்களுக்கு கண்டிக்க வேண்டாம், மோட்டிவேட் பண்ணுங்க, பா விளையாடு, கொஞ்சம் ஒரு மணி நேரம் படிக்கும் படிச்சிரு அப்படிங்கிற மாதிரி அவங்கள தட்டி கொடுத்து கூட்டிகிட்டு வரணும். ஒருவேளை ராகு தசையோ சுக்கிர தசையோ 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ நடக்குதுன்னா பிள்ளைகளுக்கு உண்மையிலேயே படிப்பில் ரொம்ப மந்தமாவார்கள். அப்போ தடுக்க முடியாது. அப்போ நம்ம கவனத்தில் வச்சு கண் பார்வையில் வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கறது மிக நல்லது. படிப்பில் கவனம் தேவை. இதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அல்லது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் சொத்து பத்துக்கள் ஏதேனும் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதிலும் குறிப்பாக ஏதாவது பழைய சொத்து இருக்குது, அதை கை மாற்றிட்டு புதுசாக சொத்து வாங்கணும், இல்லை பழைய நகை இருக்குது அதை விற்றுட்டு அது மேலே கொஞ்சம் காசு போட்டு புது நகை வாங்கணும், அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதை நீங்கள் செய்யலாம். 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அது கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் பெரிதா சிறப்புன்னு சொல்கிற அளவில் எதுவும் இல்லை. நீண்ட நாளாக ஏதேனும் சொத்துக்கள் விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சி எதுவும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகள் தற்பொழுது வெற்றியாகும். சொத்து பத்துக்கள் விற்க முடியாத சொத்துக்கள் அதெல்லாம் விற்கலாம், தாராளமாக நீங்கள் அதற்கு முயற்சி செய்யலாம். 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த தன்மை மேலோங்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஹெல்த்தில் ஆரோக்கியத்தில் அப்பப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உடல்நிலையை பொறுத்த மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். அடிக்கடி உடல்நிலையில் ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான காலகட்டம். 6, 8, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அது ஹெல்த்தில் தொந்தரவுகளை பண்ணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? That's very important. அதனை அடுத்த அமைப்பாக குறிப்பாக தாயாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அல்லது தாயாரின் உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படலாம். ஸோ தாயார் உறவோடு கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். குறிப்பாக 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடைபெறுகிறது என்றாலும், 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடைபெறுகிறது என்றாலும், இது தாயார் வழியிலிருந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லை தாயாருக்கு டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பார்த்துருக்க வேண்டியது மிக அவசியமானது, சரிங்களா? ஆக இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு இது நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தொந்தரவுகளை பண்ணும், பார்த்துருக்கணும், சரிங்களா? சரி, இது 10% தான். ஏன்னா பொது பலன்கிறதே 10% தான். சரிங்களா? இப்போ இது உங்கள் ஜாதகப்படி உண்மையிலேயே இது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் இது நன்மையை தருமா தீமையை தருமா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது ஜாதகத்தை வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை, யாருக்கெல்லாம் ஜாதகம் இருக்கோ ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் தனுசு ராசி, அந்த உங்கள் தனுசு ராசியிலேருந்து அப்படியே 4ஆம் வீடான மீனத்தை பாருங்க. இப்போ அங்கே தான் சனி வந்து வக்ர நிலை பெறுகிறார். அந்த மீனத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் மீனத்தில் குரு இருக்கிறார் என்றால் ஒரு கிரீன் டிக், சுக்கிரன் இருந்தாலும் கிரீன் டிக், புதன் இருந்தாலும் கிரீன் டிக். இந்த மூவரில் யார் அங்கிருந்தாலும் இந்த காலகட்டம் உறுதியாக நன்மையை தந்தே தீரும். அது பொருளாதாரத்தில் தரலாம், சொத்து பத்தில் தரலாம், சுபகாரியங்களில் தரலாம், படிப்பில் தரலாம், எதுலேயோ ஒன்று தருதுங்க. இந்த சனியினுடைய வக்ர நிலை உங்களுக்கு நன்மையை தான் தரும், பெருசாக தீமை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அந்த மீனத்தில் அமர்ந்த அந்த சுப கிரகம், அதாவது குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ வக்ர நிலையும் பெற்றிருக்கிறார்கள் உங்க பிறப்பு ஜாதகத்திலே அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டம் உறுதியாக நன்மைகளை அதிகமாக தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களே, எப்படிங்க இருந்ததுன்னா இந்த காலகட்டம் எச்சரிக்கையா இருக்கணும் ஜாதக ரீதியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதே மீன வீட்டுக்குள்ள செவ்வாய் இருந்தாலும் சரி, சூரியன் இருந்தாலும் சரி, ராகு கேது அல்லது சனி, இந்த ஐவரில் யார் இருந்தாலும் சரி, அவர்கள் வக்ரம் பெறலாம், பெறாமலும் போகலாம். அது இங்க விஷயமே கிடையாது. இந்த காலகட்டம் உறுதியாக தொந்தரவுகளை உடல்நல ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தரும். இது ஒரு சிறப்பான நிலை கிடையாது. இது ஒரு பேட் பீரியட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ளணும். ஒருவேளை இந்த சேம் டைம்ல 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் மிக மிக கவனம் தேவை, தொந்தரவுகள் கூடுதலாக அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இது பேட் பீரியட். இப்போ நம்ம ஜாதகத்தை வச்சு சொல்றது உறுதியாக 40% நன்மையா இருந்தால் நன்மை, தீமையா இருந்தால் தீமைன்னு உறுதி, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது கொஞ்சம் வலுவான அமைப்பு. சரிங்களா? ரைட். ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி இப்படி தாங்க அமையுது. உங்கள் ஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறத பார்த்து செக் பண்ணிக்கிடுங்க. அனைத்து தனுசு ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.